மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றி ஒரு அரிய செய்தியை ஒவ்வொரு நாளும் மரியன்னைக்கான போர் சேனல் உங்களுக்கு தந்து வருகிறது. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தினமும் WhatsAppல் வேணும்னா எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், அதை கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. தினந்தோறும் உங்களுக்கு இந்த வீடியோக்கெல்லாம் வரும். அன்பர்களே, மாதாவை பற்றியும் மாதா சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஜெபங்களின் வரலாறை பற்றி நம்ம இந்த தொடரில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே மூன்று ஜெபங்கள் அந்த மாதிரி பார்த்துட்டோம். இன்றைக்கும் ஒரு புகழ்பெற்ற எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஜெபத்தோடைய வரலாறு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த அழகிய ஜெபம் ரொம்ப சின்னது. மாதாவுக்கு நம்மை நாமே காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்படுகின்ற ஜெபம் அது. என் ஆண்டவளே, என் தாயாரே, இதோ என்னை முழுவதும் உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். உம்மிடம் எனக்குள்ள பக்தியை காண்பிக்கும் பொருட்டு என் கண், காதுகளையும் வாய், இதயத்தையும் என்னை முழுவதும் உமக்கு அர்ப்பணம் செய்கிறேன். என் தாயே, என் அரசியே, நான் உமக்கு சொந்தம் என்பதால் என்னை உம் உடைமையாகவும் உரிமை பொருளாகவும் பேணி காத்தருளும். ஆமேன். இதுதான் அந்த மாதாவுக்கு நம்மை நாமே காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்ற ஒரு சிறிய எளிய ஜெபம். இந்த ஜெபம் புகழ்பெற்ற ஜெபம். இதோடைய வரலாறு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஜெர்மனியில் வாலண்டர் அப்படின்ற ஒரு நகரம், அதனுடைய ஒரு பகுதி ஷூவன்ஸ்டாட் அப்படின்ட்டு. அது வந்து கோப்லன்ஸ் என்ற நகருக்கு அருகே உள்ள ஒரு நகரம். இந்த ஷூவன்ஸ்டாட் அப்படின்ற இடத்துலேருந்து வந்தது தான் இந்த இன்றைக்கு நீங்கள் இப்போ கேட்ட இந்த ஜெபம், மாதாவுக்கு நம்ம காணிக்கை ஒப்பு கொடுக்குற ஜெபம். இந்த ஷூவன்ஸ்டாட்டில் தான் மகா ஆச்சரிய மாதா அப்போஸ்தலிக்க இயக்கம் இருக்குது. உலகளாவிய இயக்கம் அது. அந்த இயக்கத்தினுடைய ஆரம்பம் இந்த ஷூவன்ஸ்டாட் அப்படின்ற இடம் தான். அதாவது மகா ஆச்சரியத்துக்குரிய மாதா அல்லது திருப்பயணம் மாதா அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மதுரையிலையும் சேலத்துலேயும் இந்த சபை இருக்குது, ஷூவன்ஸ்டாட் சபை, திருப்பயண மாதா சபைன்ட்டு. ஃபாதர்ஸும் இருக்கிறாங்க, சிஸ்டர்ஸும் இருக்கிறாங்க. மதுரையில் இருக்கிறது செமினேரியோடு கூட கூடிய குருக்கள் இருக்கிற இடம். இந்த சேலத்தில் நாரணம்பாளையம்ன்ற இடத்துல ஷூவன்ஸ்டாட் இயக்க அருட்சகோதரிகள் கன்னியர்கள் இருக்கின்ற மடமும் இங்கே இருக்குது. இது உலகளாவிய ஒரு இயக்கம் இந்த ஷூவன்ஸ்டாட்ன்றது. இதை ஏற்படுத்தியது யாருன்னா தந்தை கென்டனிக், ஜோசப் கென்டனிக் என்ற ஜெர்மனியர். அவர்தான் இந்த ஷூவன்ஸ்டாட் இயக்கத்தை ஆரம்பித்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ஃபாதர் ஜோசப் கென்டனியும் இன்னும் சில இளம் உள்ளங்களும் இளைஞர்களும் இளம் பெண்களும் சேர்ந்து மாதாவுக்கு ஒரு உடன்படிக்கையை செஞ்சாங்க. இந்த சொல்லப்படுகின்ற இந்த ஜபத்தை சொல்லி அப்போ அவர் ஃபாதர் கென்டனிக்கு என்ன சொன்னார்னா, இந்த உடன்படிக்கையானது நமது இதயம், நமக்கான பொருட்கள், நமது ஆர்வம், விருப்பம் அனைத்தையும் மாதாவுக்கு தந்து பரஸ்பரம் மாற்றிக்கொள்வதாகும். மாதாவுக்கு கொடுத்துட்டு மாதாட்டிருந்து நிறைய அருளை வாங்கிக்கிறது. இந்த அருளை எப்படி வாங்கணும்னா நமக்கு உண்டான எல்லாத்தையும் மாதாவுக்கு காணிக்க ஒப்பு கொடுக்கிறது. ஆக இது இருதரப்பு உறவாக இருக்குது. அந்த இருதரப்பு உறவு உடன்படிக்கை தான் இந்த ஜெபம் நமக்கு செய்து மாதாக்கிட்ட. இந்த ஷூவன் ஸ்டார்ட் இயக்கத்தினுடைய மிக முக்கிய ஜெபம். இந்த ஜெபம் உலகம் முழுசும் பரவணிச்சு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த ஜெபத்தை சொல்லி அந்த இயக்கத்தில் சேர்ந்தாங்க. அந்த இயக்கத்துக்குன்னு சில பக்தி முயற்சிகள்லாம் இருக்குது. உதாரணம் தான் இந்த ஷூவன் ஸ்டார்ட் மாதா இருக்காங்க இல்லையா, மகா ஆச்சரியத்துக்குரிய மாதா, அந்த திருப்பயண மாதா படம் உலகம் முழுசும் ஒரே மாதிரி இருக்கும். அதை வீடு வீடாக ஒவ்வொரு நாளும் கொண்டு போய் அதுக்குன்ற ஜெபத்தை நாம் சொல்லுவோம். அப்படி ஒரு பக்தி முயற்சியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அழகிய ஜெபம். இந்த ஜெபத்தை நாம் தினமும் மாதாவுக்கு சொல்லி காலையில் எந்திரிக்கிறப்ப இந்த ஜெபத்தை சொல்லி மாதாவுக்கு நம்மை முழுசும் ஒப்பு கொடுக்கறது தான் நல்லது. இந்த ஜெபம் பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணியில் காலையில் இதை சொல்லுவாங்க. திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா திரிகால ஜெபம் காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பம் அடிக்கிறப்ப அடித்து முடித்தோம்னா இந்த காலை ஜெபம்லாம் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜெபத்தை சொல்லுவாங்க. என் ஆண்டவளே, என் தாயாரே, இதோ என்னை முழுவதும் உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். உம்மிடம் எனக்குள்ள பக்தியை காண்பிக்கும் பொருட்டு என் கண் காதுகளையும் வாய் இதயத்தையும் என்னை முழுவதும் உமக்கு அர்ப்பணம் செய்கிறேன். என் தாயே, என் அரசியே, நான் உமக்கு சொந்தம் என்பதால் என்னை உம் உடமையாகவும் உரிமை பொருளாகவும் பேணி காத்தருளும். ஆமேன். இதுதான் அந்த மிகச்சிறிய அர்ப்பண ஜபம் மாதாவுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கிறது. இதை வந்து பார்த்திங்கன்னா புனித மான்ஃபோர்ட் இதை இந்த ஜபத்தை இயற்றியது மான்ஃபோர்ட் தான். அவரோட தான் இது தொடர்பு கொண்ட ஜபம். மாதா மேலே மிகப்பெரிய பக்தி வைத்தவர் அச்சிஸ்டர் மான்ஃபோர்ட். அவர்கிட்ட இருந்து எடுத்து தான் தந்தை ஜோசப் கென்டனிக் இந்த அர்ப்பணத்தை பரப்புனார் உலகம் முழுசும். ஆக இந்த அர்ப்பண ஜபத்தை நம்ம சொல்லுவோம் தினசரி. உங்களுக்கு இந்த ஜபம் வேணும்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்து அதை எழுதி வச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணி தினந்தோறும் இதை காலையில் எந்திரிச்ச உடனே மாதாவுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுங்க. அந்த நாள் முழுதும் மாதாவுடைய ஆசீர்வாதத்தால் நிரம்பும். அன்பானவர்களே, மீண்டும் ஒரு இந்த மாதிரியான மாதா ஜபங்களை பற்றிய வரலாற்றை தெரிந்து கொள்வோம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதா பக்தியை பரப்பும் தூதராக ஆக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.